அனைவருக்கும் வணக்கம். இன்று வெபினார் சீரீஸில் காட்சித்துறையை பற்றி நிகழ்வை நடத்தி கொண்டிருக்க உங்களுக்கு அனைவரையும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள், நன்றிகள். காட்சித்துறைன்னு சொன்னாலே நம்முடைய கல்லூரியுடைய பங்கு மிகவும் மிகப்பெரிய பங்கு. மாணவர்கள் எல்லோருக்கும் நாம் அதிகமான அளவில் பல்வேறு வகையிலும் அவருடைய ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் அவருடைய மறைந்து கிடக்கக்கூடிய பல்வேறு வகையான திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்காக நுண்கலை மன்றம் மற்றும் இளந்தூது என்ற மாணவர் செய்தி பத்திரிகை, எந்தூசியாஸ்டிக் ஸ்டூடெண்ட் வெபினார் சீரீஸ் என்ற சீரீஸ் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் விட பிஎஸ்சி விஷுவல் கம்யூனிகேஷன் காட்சியியல் துறை, கற்புலத்துறை துறையின் மூலமாக பல்வேறு வகையான சாதனைகளை நம் மாணவர்கள் பல்வேறு வகையிலும் செய்து கொண்டிருக்கிறார்கள். சினிமா துறை, பத்திரிகை துறை, சின்னத்துறை, வெள்ளித்திரை, வானொலி, இசை, ஊடகம் போன்ற வெவ்வேறு வகையிலும் தங்களுடைய தென்னப்பட்ட பணிகளை பல்வேறு வகையிலும் மாணவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்கள், வாழ்த்துதல்கள். நான் கூறிய இந்த துறையில் ஈடுபாட்டுடன் செயல்படும் மாணவர்கள் தங்கள் படிப்பினை கவனம் செலுத்துவதோடு அல்லாமல் இந்த துறையிலும் தங்களுடைய கவனத்தை அதிக அளவில் செலுத்தி பல்வேறு வகையான சாதனைகளை புரிந்துள்ளார்கள். அதற்கு நான் ஒரு மிகப்பெரிய லிஸ்டை உங்கள்கிட்ட கொடுக்க முடியும். ஏன்னா ஹிஸ்டாரிக்கலா பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம கல்லூரி சினிமாவுடன் தொடர்புடையது. அதுவும் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஒருதலை ராகம் என்ற ஒரு சினிமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ரிலீஸ் ஆனது. அந்த படத்தை இயக்குநர் நம் கல்லூரிய மாணவர், அதாவது டி ராஜேந்தர் அவர்கள். அந்த டி ராஜேந்தர் இயக்குன முதல் படம் அது. நிறைய இடத்துல ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம்லாம் இந்த திரை திரையில் ஓடிக்கொண்டிருந்த ஒரு மிகப்பெரிய படம், மிக சாதனை படைத்த மிகப்பெரிய படம். டி ஆர் என்று சொல்லக்கூடிய டி ராஜேந்தர் மிகப்பெரிய பல்முக துறையிலும் தன்னுடைய திறமைகளை கொண்டவர். ஒரு நல்ல டைரக்டர், ஒரு நல்ல நடிகர், ஒரு நல்ல இசையமைப்பாளர், நல்ல கதைவசனம் எழுதக்கூடியவர் என்று பல்வேறு வகையிலும் பல்வேறு வகையான திறமைகளை உள்ளடக்கிய மாமனிதர். நம் கல்லூரியினுடைய புகழினை சினிமா துறையில் மிக உயர்ந்த துறைக்கு அளவிற்கு எடுத்து சென்றுள்ளார். அதை போலவே கப்பல் என்ற ஒரு படம், அந்த கப்பல் படத்தை இயக்கிய நமது கல்லூரியினுடைய மாணவர் அவர் கார்த்தி என்று அவருடைய சாதனைகளும் பல்வேறு வகையில் இருந்தது. அதை அல்லாமல் பச்சையப்பன் கல்லூரி என்ற ஒரு கல்லூரி கதை நம் கல்லூரியின் படமாக எடுக்கப்பட்டது. இந்த படங்கள் எல்லாம் கல்லூரியினுள் எடுக்கப்பட்டது. அதோடு இல்லாமல் இப்பொழுது சமீபத்தில் டைரி என்ற படத்தினை இயக்கிய இக்னாசி பாண்டியன் என்பவர் நம் கல்லூரியினுடைய மாணவர். அவர் விலங்கியல் துறையில் படித்தவராக இருந்தாலும் இந்த துறையில் மிக அதிகமான அளவு ஆக்கமும் ஊக்கமும் இருந்த காரணத்தினால் அவருடைய பணியை செவ்வனே செய்து கொண்டிருக்கிறார். அதோடு இல்லாமல் தோரா என்ற மிக சிறந்த படத்தை உருவாக்கிய முருகதாஸ் நம் கல்லூரியினுடைய மாணவர். மற்றும் ஹேமா என்ற பாண்டியன் ஸ்டோர் படத்தில் சிறு நாடகத்தில் நடிக்கக்கூடிய ஹேமா நம் கல்லூரியில் படித்தவர். அதோடு இல்லாமல் சித்தார்த் என்பவர் லைட்மேனாக இருந்து நிறைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். சுகிர்தன் என்பவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கிறார். மற்றும் முரளி மனோகரன் மற்றும் தினேஷ் ஆகியோர்கள் தங்களுடைய மிகச்சிறந்த சாதனைகளை இதனுடன் படைத்துள்ளார்கள். அத்தோடு இல்லாமல் ஒவ்வொரு வருடமும் நம் மாணவர்கள் பல்வேறு வகையிலும் வானொலியில் ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சமீப ஒரு இரண்டு மூன்று காலமாக காரைக்கால் பண்பலையில் பல்வேறு வகையான நிகழ்வுகளை நம் மாணவர்கள் நடத்தி அதில் தொடர்ச்சியாக வாரக்கணக்கில் அந்த வானொலி நிலையமானது ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறது. ஆகவே மாணவர்கள் நம் கல்லூரியில் நுண்கலை மன்றத்தின் மூலமாகவும் மற்றும் பல்வேறு மாத வகையிலும் தங்களுடைய திறமைகளை வளர்த்துக் கொண்டு இந்த துறையில் ஊடகத்துறையில் சிறந்த ஒரு மணிமகுடமாக இருந்து விளங்குகிறார்கள். அதற்கு மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது நமது கற்புலத்துறை, அதாவது விஷுவல் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட். அதில் படித்த மாணவர்கள் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு முறையில் ஊடகத்தோடு தொடர்புடையவராக இருக்கிறார்கள். இது இல்லாமல் நம் கல்லூரியில் நடத்தப்படக்கூடிய மாணவர்கள் பத்திரிகை இளந்தூது என்பது வருடத்திற்கு இருமுறை மாணவர்களாக மாணவர்களை கொண்டு மாணவர்களுக்காக மாணவர்களை செய்யும் ஒரு அரிய பணி. அதன் மூலம் தங்களுடைய திறமைகளை வளர்த்துக் கொண்டு பல எழுத்தாளர்கள் இந்த கல்லூரியில் வந்திருக்கிறார்கள். சமீபத்தில் தொடங்கப்பட்டுள்ள எந்தூசியாஸ்டிக் ஸ்டூடெண்ட் வெபினார் சீரீஸ் இருநூத்தி ஐம்பது வாரங்களை தாண்டி தொடர்ச்சியாக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் பங்கெடுத்துக் கொண்டுள்ள மாணவர்கள் சிறந்த பேச்சாளர்களாகவும் சிறந்த மொழிபெயர்ப்பாளர்களாகவும் பல்வேறு வகையான தன்னுடைய திறமைகளை வெளிக்கொணர்ந்து பல்வேறு வகையிலும் பல்வேறு வகையான சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள், பாராட்டுகள். இந்த நிகழ்வினை பங்கெடுத்துக் கொண்ட நீங்கள் அனைவரும் இப்பொழுது கல்லூரி மாணவர்கள். எதிர்காலத்தில் ஏதோ ஒரு வகையில் நான் சொல்லியது போல இந்த துறையில் செல்ல வேண்டும் என்று இருந்தால் நீங்கள் பல்வேறு வகையான சாதனைகளை நிச்சயம் புரிவீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய வேலை எதுவாக இருந்தாலும் இதனை விரும்பி உங்களுடைய பகுதி நேர வேலையாக செய்து நீங்கள் பல்வேறு வகையான சாதனைகளை புரிவீர்கள் என்பதில் எனக்கு ஆழ்ந்த நம்பிக்கை இருக்கிறது. ஆகவே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்கள் வாழ்வில் நீங்கள் திறம்பட செயல்பட்டு பல்வேறு வகையான சாதனைகளை புரிய வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு இந்த ஒரு அருமையான வாய்ப்புக்கு நன்றியை கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.